கச்சத்தீவு பிரச்சனை இப்போ வரைக்கும் எவ்வளோ கொடுமையான ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. அந்த கச்சத்தீவை மீட்டெடுப்பதற்காக நான் பிரைம் மினிஸ்டரை போய் பார்க்குறேன் அப்படின்னு போனாரா ஐயா ஸ்டாலின் அவர்கள்? போனா போலல்ல. அப்போ திடீர்னு அவசர அவசரமாக இந்த கூட்டத்திற்கு அவர் செல்வதற்கான காரணம் என்னவென்றால், தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக, தங்களுடைய உறவினர்களை பாதுகாப்பதற்காக அவர் வந்து பிரதமரை பார்த்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டு மக்களே சொல்றாங்க. ஏன் இந்த நான்கு வருடத்துல இவர் போகாததுனால நிதியெல்லாம் சரியா வந்துருச்சா தமிழ்நாட்டிற்கு? இந்த வருஷத்துல கரெக்டா நிதி கொடுத்துட்டாங்களா? வெள்ள பேரிடர் ஏற்படுகின்ற பொழுது அந்த பேரிடர் நிதியை கேட்டாலும் கொடுப்பதில்லை, கல்விக்கான வளர்ச்சி நிதியை கேட்டாலும் கொடுப்பதில்லை, மாநிலத்தினுடைய வளர்ச்சி நிதியை கேட்டாலும் கொடுப்பதில்லை. எதையுமே ஒன்றிய அரசு பண்ணவே இல்லையே. இப்ப இப்ப மட்டும் எதற்கு ஸ்டாலின் அவர்கள் போறாரு?
இப்போ இடி சைடில் இருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ, நீங்கள் சொல்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இல்லை இவருடைய உறவுக்காரர்களோ இதில் டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, இவங்க குற்றவாளி அப்படின்ற எந்த தகவலுமே ஊர்திகப்படுத்தலை. தமிழ்நாட்டுக்குரிய நிதியை கேட்க போகிற முதல்வர் மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
சரி, அப்போ அவசரம் அவசரமாக இரண்டு பேர் எதற்காக லண்டனுக்கு ஓடினார்கள்?
யார் ரெண்டு பேர்?
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வலதுகரமாகவும் இடது இடதுகரமாகவும் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் தலைமறைவாக எதற்காக லண்டன் போனார்கள்?
ஓகே, அவங்க வெக்கேஷன் போயிருக்காங்கன்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க.
தலைமறைவாக போவாங்க.
இந்த அறிக்கையை பற்றி அமைச்சர் துரைமுருகன் அவர்கள்ட்ட கேள்வி எழுப்பும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்கள் அரசியலில் லுச்சா அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்.
எங்களை பற்றி பேசுவதற்கு அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. அவர் பார்வைக்கு நாங்கள் வேணா பச்சாவா இருப்போம், நாங்கள் வந்து பாஷா. பல ஆண்டுகளாக மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தீங்கல்ல, அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு பாஷாவாக எங்கள் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. காலங்காலமாக பண்ணையார்த்தனம் அரசியல் செய்து கொண்டிருக்கீங்களே, காலங்காலமாக சாதி அரசியல் செய்து கொண்டிருக்கீங்களே, அதையெல்லாம் தட்டி கேட்கக்கூடிய மக்களிடமிருந்து வரக்கூடிய ஒரு பாஷாவாக எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் இருக்காங்க. எங்கள் தலைவர் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தே ஒரு ஆசை இருக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செய்யணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும். தன்னை இவ்வளவு பெரிய உயரத்தில் கொண்டு வந்து நிறுத்தியது தமிழ்நாட்டு மக்கள். அந்த மக்களுக்கு தன்னார்வ அமைப்பாக இருந்து கொண்டு நம்ம பல உதவிகளை செய்துட்டோம். தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக எட்டு கோடி மக்களுக்கு நம்ம உதவி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணமும் சிந்தனையும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மோடி அவர்கள் எங்க இருந்தாங்க? பிஜேபி என்பது சமத்துவத்திற்கு எதிரான ஒரு கட்சி, பிஜேபி என்பது சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சி. மோடி அவர்கள் வரும்போது நாங்களா வெள்ளை கொடை தூக்கிட்டு போனோம். எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடி, கருப்பு பலூன் பறக்க விட்டீங்க. ஆளுங்கட்சியான பிறகு தமிழ்நாட்டிலே நான் அன்னைக்கு தாங்க வெள்ளை கொடியை முத முத முதல்ல பார்த்தேன். வெள்ளை கொடையை, வெள்ளையில ஒரு கொடை இருக்கா அப்படின்னு எனக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் காண்பித்தார். வெட்கமே இல்லாமல் பல்லிழித்து கொண்டு வெள்ளை குடை பிடித்தவர்கள் நீங்கள் எங்கள் மீது விமர்சனம் வைக்கலாமா?
Taste Daily. Taste the Daily.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
Citifox நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை இணைப்பரப்பு செயலாளர் லயோலா மணி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம் பிரதர்.
அதாவது கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் தினமும் ட்ரெண்டிங்கில் வந்து விஜய் அவர்கள் இருந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அது வகையில் முதல்வர் அவர்கள் பிரதமரை டெல்லியில் சந்தித்த ஒரு விஷயத்தை ஒரு அறிக்கையாக, மூன்று பக்க அறிக்கையாக கடும் கண்டனங்களோட பூனைக்குட்டி வெளியே வந்தது அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை போட்டிருக்காரு. இந்த விமர்சனம் ஒரு புறம், ஆமாம் இப்படி விமர்சனம் செய்யணும் அப்படின்னும், திமுக தரப்புல இருந்து இல்லை அவர் போனது நிதி ஆயோக் கூட்டத்துக்கு, நிதி கேட்கறதுக்காக போனவர் ஒரு முதலமைச்சர் பிரதமரை சந்திக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு திமுக சார்ந்தவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை உங்க பார்வையில் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திமுக கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பேசுவது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இப்போ நிதி நிதியை பெறுவதற்காக அவர் வந்து டெல்லி போனார், பிரதமரை பார்த்தாரு அப்படின்னா போன வருஷம் ஏன் அவர் போகல? போன வருஷமும் நிதி ஆயோக் கூட்டம் நடந்துச்சா இல்லையா? அதுக்கு முந்தின வருஷமும் நடந்துச்சா இல்லையா? அப்போல்லாம் ஏன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் டெல்லி ஏன் போகல? இதை திமுக கட்சியை சார்ந்தவர்கள் சொல்லுவாங்களா? இப்போ எதற்காக அவர் டெல்லி போனார்னா, யார் அந்த தம்பி, அந்த தம்பியை காப்பாற்றுவதற்காக அவர் டெல்லி போனார். தமிழ்நாட்டிற்கான நிதியை பெறுவதற்காக அவர் போல, நிதியை காப்பாற்றுவதற்காக அவர் போயிருக்கிறார். எந்த நிதி என்று பார்வையாளர்களுக்கும் தெரியும், கேள்வி கேட்கக்கூடிய உங்களுக்கும் தெரியும். தம்பிக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, அந்த நிதிக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, இவற்றையெல்லாம் பாதுகாப்பதற்கு, இவற்றையெல்லாம் காப்பாற்றுவதற்காக, வெள்ளை கொடை பிடிப்பதற்காக அவர் டெல்லி போனார். போயிட்டு பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காரு. அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணும். இப்போ தமிழ்நாட்டு மீனவர்கள் எவ்வளோ பிரச்சனைக்கு உள்ளாகிறாங்க. இலங்கை இராணுவத்தால் சுட்டு படுகொலை செய்யப்படுறாங்க. தமிழ்நாட்டு மீனவர்களுடைய படகை பறித்து வச்சுக்கிறாங்க. பல இன்னல்களுக்கு தமிழ்நாட்டு மீனவர்கள் உள்ளாகிறாங்க. இது குறித்தெல்லாம் நம்ம சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமரை போய் பார்த்தாரா? ஏன் பார்த்துருக்கலாம்ல. கச்சத்தீவு பிரச்சனை இப்போ வரைக்கும் எவ்வளோ கொடுமையான ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்கு. அந்த கச்சத்தீவை மீட்டெடுப்பதற்காக நான் பிரைம் மினிஸ்டரை போய் பார்க்குறேன் அப்படின்னு மறு போனாரா ஐயா ஸ்டாலின் அவர்கள்? போனா போலல்ல. அப்போ திடீர்னு அவசர அவசரமாக இந்த கூட்டத்திற்கு அவர் செல்வதற்கான காரணம் என்னவென்றால், தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக, தங்களுடைய உறவினர்களை பாதுகாப்பதற்காக அவர் வந்து பிரதமரை பார்த்துருக்கிறாரு. அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டு மக்களே சொல்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் சொல்லக்கூடிய கருத்தை தான் எங்கள் தலைவர் அவர்கள் அறிக்கையாக வெளியிட்டிருக்கார். அதாவது தமிழக வெற்றி கழகம் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கணும், எங்கள் கட்சி வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கணும் அப்படின்றதுக்காகலாம் அவர் அறிக்கையை வெளியிடலை. தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் எதை பேசி கொண்டிருக்கிறார்களோ அதைத்தான் எங்கள் தலைவர் அவர்கள் அறிக்கையாக வெளியிட்டார். அந்த அறிக்கையை தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் வரவேற்கிறாங்க. அரசியல் ஆர்வலர்கள் வரவேற்கிறாங்க, சமூக ஆர்வலர்கள் வரவேற்கிறாங்க. அப்போ இது குறித்து திமுக தான் பேசணும். சரி, நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனீங்க, எவ்வளோ நிதியை பெற்று வந்திருக்கீங்க தமிழ்நாட்டிற்கு?
கல்வியினுடைய வளர்ச்சிக்காக தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரம் கோடி கேட்டது ஒன்றிய அரசிடம். ஒன்றிய அரசு வந்து தர மறுக்குது. புதிய கல்விக் கொள்கையில நீங்கள் கையெழுத்திட்டால் மட்டும்தான் நாங்கள் ரெண்டாயிரம் கோடியை தருவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் கோடியை தர மறுத்த ஒன்றிய அரசை கண்டித்து அப்போதெல்லாம் அந்த முதல்வர் போவே இல்லையே, போய் பேசியிருக்கணும்ல. கல்வியை வந்து வளர்த்தெடுக்கணுங்க, கல்வி வளர்ச்சிக்கு எங்களுக்கு நிதி தேவைப்படுதுங்க, நீங்கள் நிதி கொடுத்தாதான் நான் தமிழ்நாட்டுக்கு போவேன்னு டெல்லியில் போய் உட்காந்துருக்கணுமா கூடாதா? அப்பெல்லாம் பண்ணாத முதல்வர் அவர்கள் இப்போது பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்கு? புரியுதுங்களா? அதனால அவருடைய தேவைக்காகவும் அவருடைய குடும்பத்தின் தேவையா தேவைக்காகவும் அவருடைய உறவினர்களுடைய தேவைக்காக தான் மோடி அவர்களை போய் பார்த்திருக்கிறார்.
இல்லை, இதற்கு முன்னாடி வந்து ஏன் நீங்கள் கலந்துக்கல அப்படின்னு கேட்கும்போது திமுக சார்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, பதவி ஏற்றவுடன் இரண்டாம் கொரோனா வந்து இரண்டாம் கட்ட அலை, அதற்கப்புறம் வெளிநாட்டு சுற்றுப்பயணம், இந்த நிதி ஆயோக் கூட்டம் நடந்தப்ப முதலமைச்சர் அவர்களுடைய இது, அதற்கப்புறம் கலைஞர் அவர்களுடைய நினைவு தினத்தன்னைக்கு அங்கே நடந்தது, அதனால் பங்கேற்கல. அதற்கு அடுத்த வருடம் தமிழ்நாடு அப்படின்ற பெயர் எந்த ஒரு நிதி அறிக்கையிலையுமே இல்லை அப்படின்றதுனால அதை புறக்கணிக்க போறார். இந்த தடவை போய் அட்டன் பண்றாரு. என்ன காரணம்னா, இதற்கு அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல், அதற்கப்புறம் நிதி ஆயோக் கூட்டம் நடைபெறும்போது ஆட்சி மாற்றம் ஏற்படலாம். அப்படி இருக்கும்போது இதுவரைக்கும் என்ன நிதி வந்திருக்கு, இன்னும் எவ்வளோ வர வேண்டியது இருக்குன்னு பேசுறதுக்காக முதலமைச்சர் அவர்கள் போயிருக்காரு, அதை இவங்க தப்பா கன்வே பண்றாங்க அப்படின்னு அவங்க சார்பில் சொல்றாங்க. இதுக்கு உங்களுடைய
அதாவது ஒரு நிதி ஆயோக் கூட்டம் ஏற்பாடு செய்கிறார்கள் என்றால் முன்னாடியே எல்லாருக்கும் தகவல் வந்துடும். இந்த தேதியில் இந்த மாதத்தில் கூட்டம் நடைபெறப் போகிறது என்று எல்லா மாநிலத்துக்கும் எல்லா முதலமைச்சருக்கும் தகவல் சொல்லிடுவாங்க. ஏன் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாதா? ஏன் அந்த சுற்றுப்பயணத்தை அவரால் தள்ளி வைக்க முடியாதா? அவர் கலந்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்வு அவரால் தள்ளி வைக்க முடியாதா? இது வேண்டுமென்றே சப்பக்கட்டு. ஏன் இந்த நான்கு வருடத்தில் இவர் போகாததுனால நிதியெல்லாம் சரியாக வந்துருச்சா தமிழ்நாட்டிற்கு? இந்த வருஷத்தில் கரெக்டாக நிதி கொடுத்துட்டாங்களா?
இல்லை,
வெள்ள பேரிடர் ஏற்படுகின்ற பொழுது அந்த பேரிடர் நிதியை கேட்டாலும் கொடுப்பதில்லை, கல்விக்கான வளர்ச்சி நிதியை கேட்டாலும் கொடுப்பதில்லை, மாநிலத்தினுடைய வளர்ச்சி நிதியை கேட்டாலும் கொடுப்பதில்லை. எதையுமே ஒன்றிய அரசு பண்ணவே இல்லையே. இப்போ இப்போ மட்டும் எதற்கு ஸ்டாலின் அவர்கள் போறாரு?
அதான் சொல்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இருக்கு. ஸோ அதை அதை ஒட்டி
தேர்தல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அவ அவங்களுடைய குடும்பத்தினுடைய உறுப்பினர்களை பாதுகாக்கணுங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா அவருடைய மகனுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது.
ஓகே இப்போ
அந்த மகனுக்கு பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு சமரச பேச்சுவார்த்தைக்காக அவர் டெல்லி போனார். அந்த சமரச பேச்சுவார்த்தையும் தோல்வி விட்டதாக தகவல் வருகிறது.
ஓகே இப்போ இடி சைடில் இருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ, நீங்கள் சொல்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இல்லை இவருடைய உறவுக்காரர்களோ இதில் டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, இவங்க குற்றவாளி அப்படின்ற எந்த தகவலுமே ஊர்திக்கப்படுத்தலை. இந்த இவர் சம்மந்தப்பட்டிருக்கார் அப்படின்றது எல்லாமே செவிவழி செய்தி தான். அதற்குள்ளாக தமிழ்நாட்டுக்குரிய நிதியை கேட்க போகிற முதல்வர் மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
சரி, அப்போ அவசரம் அவசரமாக இரண்டு பேர் எதற்காக டெல்லி லண்டனுக்கு ஓடினார்கள்?
யார் ரெண்டு பேர்?
உங்களுக்கு தெரியாது யார் ரெண்டு பேருன்னு?
நீங்கள் சொல்லுங்க. நிறைய பேர்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வலதுகரமாகவும் இடது இடதுகரமாகவும் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் தலைமறைவாக எதற்காக லண்டன் போனார்கள்?
ஓகே, அவங்க வெக்கேஷன் போயிருக்காங்கன்னு அவங்க தரப்புல சொல்றாங்க.
தலைமறைவாக போவாங்க.
இல்ல, இப்ப நீங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்ப இந்த ஆரம்பத்துல இருந்தே நிதி கொடுக்காத மத்திய அரசை கண்டிக்கவில்லை. இப்ப தப்ப விட்ட இப்ப விமான நிலையம் யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு?
ஏங்க திரும்ப நிதி கொடுக்காத ஒன்றிய அரசே நம்ம ஒவ்வொரு முறையும் கண்டித்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ஓகே,
பிளவுவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய பிஜேபி அரசை கண்டித்து கொண்டு தான் இருக்கிறோம். தமிழ்நாட்டை வந்து சிறுமைப்படுத்தக்கூடிய, தமிழ்நாட்டையே வந்து ரெண்டாம் குடி ரெண்டாம் தர குடிகளாக பார்க்கக்கூடிய ஒன்றிய அரசை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ் வளர்ச்சிக்கு போதுமான நிதியை ஒதுக்காத ஒன்றிய அரசை நம்ம கண்டிக்கிறோம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்காடு மொழியாக தமிழ் மொழியை கொண்டு வர வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தும் கூட ஒன்றிய அரசு அதற்கான முயற்சியை எடுக்கல. அதை நம்ம மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இவர்கள் யோக்கியமானவர்களா? மாநில அரசாங்கம் திமுக அரசாங்கம் யோக்கியமானவர்களா? லண்டனுக்கு ஏன் தப்பித்து போனார்கள்? அதான் ஒரே கேள்வி.
அது
சாதாரண ஒரு நபராக இருந்தவர் மிக பிரம்மாண்டமாக படம் எடுப்பதற்கான பணம் எங்கிருந்து வந்தது?
சார் அவங்க மாமனார் வந்து கவின் கேரோட ஓனர் சார், அவர் கொடுத்துருக்கலாம்ல.
இந்த பணம்லாம் எங்கிருந்து வந்ததுன்னு விசாரித்து கொண்டிருக்கிறாங்கல்ல.
விசாரிச்சுட்டு தானே இருக்காங்க.
அந்த விசாரணை முறையான அறிவிப்புகள் வெளியே வரப்போகிறது.
ம்
முறையாக இவர்கள் தண்டிக்கப்பட போகிறார்கள். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை தான் விதிச்சிருக்கே தவிர நிரந்தர தடை விதிக்கல. ஒரு நாள்னா ஒரு நாள் கண்டிப்பாக குற்றவாளி அகப்படுவார்கள், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நமக்கு என்ன, நமக்கு இருக்கிற ஒரே கேள்வி என்னன்னா, இங்கே அமலாக்கத்துறை விசாரணை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது தலைமறைவாக வேண்டிய தேவை என்ன? குற்றமுள்ள நெஞ்சு தானே குறுகுறுக்கும். நீங்க எந்த தப்புமே பண்ணல, எதையுமே பண்ணலன்னா தைரியமா நிற்க வேண்டியதானே. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு போஸ்டர்ல போடுறீங்க, பராசக்தி போஸ்டர்ல போட்டிருப்பாங்க.
ம்
அப்போ உங்களுக்கு அஞ்சாமை தானே. நீங்க ஏன் பயந்து ஏன் லண்டன் ஓடுறீங்க? இங்க நின்று இடி எதிர்கொள்ள வேண்டியதானங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறது டான் பிக்சர்ஸை சார்ந்த இரண்டு பேரை சொல்கிறீங்க. இதற்கும் உதயநிதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? மிகப்பெரிய ஆதாரமாக எங்கிட்ட இது இருக்குது, அதனால தான் நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லணும்ல.
டான் பிக்சர்ஸ் யாரோடது? அந்த டான் பிக்சர்ஸோடைய ஓனர் யாரு? அவர்களுக்கும் முதலமைச்சருடைய குடும்பத்திற்கும் என்ன உறவு முறை? அவர்கள் என்ன உறவு முறையில் இருக்கிறாங்க? டான் பிக்சர்ஸ் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அவர் எந்த நிலையில் இருந்தார்? திடீரென்று இவ்வளோ பணம் படைத்த ஒரு செல்வாக்கு மிக்க நபராக எப்படி மாறினார் என்று உங்களுக்கே தெரியும். புரியுதுங்களா? இதை பார்த்து கொண்டிருக்கின்ற பார்வையாளர்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதற்கான விசாரணை நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு கூட உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, இந்த அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைகள், அவர்கள் முன்வைக்கக்கூடிய தரவுகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த சாராய ஊழல்ல நிறைய பேர் மாட்டுவாங்க, நிறைய பிரச்சனைகள் இது இருக்குது போன்ற விஷயங்கள் தெரிய வருதுன்னு ஒரு நீதிபதி சொல்றாங்க அப்படின்னா சும்மா சொல்லுவாங்களா? அப்போ விசாரணை நடந்து கொண்டிருக்கு, அது முறையான குற்றவாளிகள் வெளியில வருவாங்க, பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது, அவ்வளவுதான் நம்ம சொல்லுவோம்.
இப்போ நேரடியாக அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருக்குது, இதற்கு நேர் எதிராக திமுக இருக்கு. இதை நீங்கள் ஏன் கள்ள கூட்டணின்னு சொல்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பிஜேபி என்பது பிளவுவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கூட்டணி, பாசிசத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கூட்டணி. அதாவது ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய ஒரு கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி.
அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அந்த பிஜேபி கட்சியை சார்ந்த முக்கியமான ஒன்றிய அமைச்சரை வர வைத்து தானே இவர்கள் வந்து நாணயம் வெளியிட்டாங்க. புரியுதுங்களா? ஒவ்வொரு முறையும் அமலாக்கத்துறையினுடைய விசாரணை நடந்து முடிந்தவுடன் அடுத்த நாளே டெல்லி போயிடுவாங்க. ஐயா துரைமுருகன் அவர்கள் போனாரா இல்லையா? ஐயா பொன்முடி அவர்கள் போனாரா இல்லையா? அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள், தியாகி செந்தில் பாலாஜி அவர்கள் போனாரா இல்லையா? முன்பெல்லாம் அமைச்சர்கள் போனாங்க, நீங்களாம் யாரும் போகாதீங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக நானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டாலின் அவர்கள் அங்கே போயிருக்கிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க வந்து ஒரு நிபந்தனையை முன் வச்சிருப்பாங்க. இப்போ நீங்கள் நிற்கக்கூடிய தொகுதிகளில் எங்கள் கட்சி திமுக கட்சி சார்பாக நாங்கள் ஒரு டம்மி கேண்டிடேட்டை நிறுத்துகிறோம், உங்களுடைய வெற்றிக்கு வந்து நாங்கள் துணை நிற்கிறோம், அதனால் எங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த ஊழல் தொடர்பான விசாரணைகளை எல்லாம் நீங்கள் நீர்த்து போக செய்யுங்க, எங்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காதீங்க என்கின்ற அடிப்படையில் பேசக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை தான் டெல்லியில் நடந்து கொண்டிருக்கு.
ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இடியை வைத்து மாநில அரசை மத்திய அரசு பயமுறுத்துதுன்னா நாளைக்கு ஆட்சி கட்டிலில் அமர ஆசைப்படும் விஜய் அவர்கள் முதல்ல யாரை எதிர்த்திருக்கணும்? இடி எதிர்த்திருக்கணும். இந்த மாதிரி மத்திய அரசோட கைக்கூலியாக இடி செயல்படக்கூடாது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் சொல்ல மறந்துட்டாரே, ஏன்?
அதாவது ஊரில் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஊசி இடம் கொடுக்காமல் அவ்வளோதான்.
நூல் நுழையாது
இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் அவசர அவசரமாக தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா ஏன் பண்றார்?
இல்லை, அது கோர்ட்டே
பொன்முடி பொன்முடி அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ஏன் ராஜினாமா பண்றார்?
அதற்கு எதிர்ப்பு எழுந்தது
துரைமுருகனுடைய பதவி அமைச்சர் பதவி ஏன் மாற்றார்கள்? தவறு பண்ணியிருக்காங்க. ஒரு குற்றம் பண்ணதுனால தான் நாங்கள் அமலாக்கத்துறை விசாரணை நடைபெறுகிறது. இப்போ அமலாக்கத்துறை வேண்டுமென்றே விசாரிக்குது, அவங்க எந்த தவறுமே பண்ணலை அப்படின்னா நம்ம கண்டிக்கலாம். எல்லாம் கொள்ளையடிச்சவங்க கும்பல் தானேங்க. மது பாட்டிலில் பத்து ரூபாய்க்கு அதிகமாக வித்த கும்பல் தானே செந்தில் பாலாஜி, அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? பொன்முடி அவர்கள் வந்து ஊழல் பண்ணியிருக்கான்றது நிரூபிக்கப்பட்டதா இல்லையா? அதனால விசாரிக்கிறாங்க. இதில் என்ன தவறு இருக்கு? அதற்காக எல்லாவற்றிற்குமே வந்து ஒன்றிய அரசு வந்து நசுக்குது, அமலாக்கத்துறை நசுக்குது என்கின்ற பொத்தம் பொதுவாக நம்ம பேசிட முடியாது. இவர்கள் தவறு செய்திருக்கின்றார்கள், அந்த தவறை விசாரிக்கிறார்கள். அப்போ முறையான ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கணும்ல. கடந்த முறை அமலாக்கத்துறை விசாரிக்கின்ற பொழுது, செந்தில் பாலாஜி விசாரிக்கின்ற பொழுது ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்? தொட்டுப்பார், சீண்டிப்பார், திமுகவை யாரும் ஒன்றும் செய்து விட முடியாதுன்னு ஐயா பேசினாரா இல்லையா? ஸ்டாலின் அவர்கள் பேசினார்களா இல்லையா? ஏன் இந்த முறை ஏன் பேசவே மாட்டேன்றாரு? பேச வேண்டியதானே. தொட்டு பாருங்கள், சீண்டி பாருங்கள், திமுகவை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு பேச வேண்டியதானே, ஏன் பேச மாட்டேன்றாரு? அப்ப அங்க குற்றம் நடந்திருக்கு. எதற்காக முன்னாள் பினான்ஸ் மினிஸ்டர் யாருங்க தமிழ்நாட்டுக்கு நிதி அமைச்சர், ஏன் அவரை அவசர அவசரமாக நீங்க மாத்துனீங்க சொல்ல முடியுமா?
பழனிவேல் தியாகராஜன் அவர்கள்.
ஒரு ஆடியோ ஒன்று பேசியிருந்தார், அது உண்மைதானே?
அவசர அவசரமாக நீங்கள் மாற்றுறீங்க. இது குறித்து இது குறித்து கேட்க சொல்லுங்கள், இது குறித்து பேச சொல்லுங்கள். திமுக கட்சியை சார்ந்தவர்கள் மிக சிறந்த ஒரு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு பவர் கொண்ட ஒரு நபருங்க அவர். பிடிஆர் ஒரு ஒரு ஆளுமை மிக்க ஒரு நபருங்க, பொருளாதார வல்லுநருங்க அவர். அவரை நீங்கள் அவசர அவசரமாக ஏன் மாத்துறீங்க? நிதியமைச்சர்லேருந்து ஏன் மாத்துறீங்க? எது உங்களை தடுத்தது? நீங்கள் கொள்ளையடிக்கிற நிதியெல்லாம் அவர் தடுத்து நிறுத்தியதால் உங்களுக்கு வந்து பிரச்சனை. உடனே அவர் அவசர அவசரமாக மாத்துறீங்க. ஒரு பானை சோட்டிற்கு ஒரு சோறு பதம்.
ஓகே, இந்த அறிக்கையை பற்றி அமைச்சர் துரைமுருகன் அவர்கள்ட்ட கேள்வி எழுப்பும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்கள் அரசியலில் லுச்சா அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
லுச்சாவா பச்சா?
பச்சா.
அவர் பார்வைக்கு நாங்கள் வேணால் பச்சாவா இருப்போம். நாங்கள் வந்து பாஷா. உங்களுடைய நீங்கள் செய்த அநீதிகளை தட்டி கேட்கக்கூடிய ஒரு பாஷாவாக எங்கள் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் இருக்காங்க. பல ஆண்டுகளாக மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தீங்கல்ல, அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு பாஷாவாக எங்கள் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. காலங்காலமாக பண்ணையார்த்தனம் அரசியல் செய்து கொண்டிருக்கீங்களே, காலங்காலமாக சாதி அரசியல் செய்து கொண்டிருக்கீங்களே, காலம் காலமாக மன்னராட்சி அரசியல் செய்து கொண்டிருக்கீங்களே, அதையெல்லாம் தட்டி கேட்கக்கூடிய மக்களிடமிருந்து வரக்கூடிய ஒரு பாஷாவாக எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் இருக்காங்க. தேர்தலில் பார்க்க தானே போறீங்க யார் குழந்தை அப்படின்னு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வீட்டினுடைய செல்ல குழந்தையாக எங்கள் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒவ்வொரு வீட்டினுடைய பிள்ளையாக எங்கள் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. அந்த ஒரு பதட்டத்தினுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் அண்ணன் துரைமுருகன் அவர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்தில் பாருங்க, யார் குழந்தை இல்லை யார் வந்து இந்த இந்த மண்ணை ஆளக்கூடிய தகுதி படைத்தவர்கள் என்று தெரியதானே போகுது. எங்களை பற்றி பேசுவதற்கு அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. நீங்கள் மன்னராட்சி மனநிலை கொண்டவர். இவர் அமைச்சராக இருப்பார், இவங்க பையன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பார். குடும்ப அரசியல் செய்யக்கூடிய ஒரு நபர், வாரிசு அரசியல் செய்யக்கூடியவர்கள் இவர்களெல்லாம். இவர்களெல்லாம் எங்களை பார்த்து கேள்வி கேட்பதற்கு கடுகளவு கூட தகுதி கிடையாத ஒரு நபர்கள். நாங்கள் அவங்களுக்கு பதில் சொல்கிறதே அசிங்கமாக நினைக்கிறோம். நாங்கள் மக்களுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டும், மண்ணுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டும், ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டும், ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு சமத்துவ ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். அந்த அடிப்படையில் எங்களுடைய பயணம் நடந்து கொண்டிருக்கு. ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு பதில் சொல்லணும். பதில் சொல்றதுக்கே துப்பு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு நீங்கள் அரசியல்வாதியாக இருக்கிறீங்க? அதாவது ஒரு ஒரு தவறு செய்த நபரிடம் நீங்கள் கேள்வி கேட்கும்போது பதில்கள் எல்லாம் கரடு முரடாகவும் சம்பந்தம் இல்லாத ஒரு பதிலாக வரும். இப்போ அவர் ஐயா துரைமுருகன் அவருடைய பதில் என்பது அப்படிப்பட்ட ஒரு பதில் தான். அங்கே இருக்கிற எல்லாருமே ஊழல்வாதிகள் தான், எல்லாருமே மக்களை மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்கள் தான். அதனால் அவர்கள் உளறி கொண்டிருக்கிறாங்க, பதட்டத்தில் பதறி கொண்டிருக்கிறாங்க. இதற்கான முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள்.
ஓகே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடக்க போகுது. இந்த சமயத்தில் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு முதல்வர் அவர்கள் போயிருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிரதமரை சந்திக்க போயிருக்காங்க. ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்கில் மோடி அவர்கள் பிரதமராவதற்கு முன்னரே விஜய் அவர்கள் கோவையில் அவரை போய் சந்திக்கிறாங்க. அப்போ தான் இந்த ரைடு பிரச்சனைகள்லாம் நடக்குது. இதை ஒரு விமர்சனமாக திமுகவை சார்ந்தவர்கள் எடுத்து வைக்கிறாங்க. அப்போ விஜய் அவர்கள் எதற்காக பார்த்தார்கள்? விஜய் அவர்களை கட்சி தொடங்க சொன்னாரா இல்லையா மோடி? அதற்காக ஒரு அமௌண்ட் கைமாறிச்சா இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அதை சுற்றி இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது பொது வாழ்க்கை என்றால் விமர்சனங்கள் வரதான் செய்யும், அவதூறுகள் வரதான் செய்யும். அதுவும் திமுக கட்சியை சார்ந்தவர்கள் முன்வைக்கின்ற விமர்சனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களை கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாமல் அவதூறாக பரப்பக்கூடிய ஒரு அவதூறுகள். அதற்கு நம்ம பதில் சொல்கிறதே நம்ம வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறோம். அவங்க அதாவது மோடி அவர்கள் சொல்லி எங்கள் தலைவர் கட்சி ஆரம்பித்தார். எங்கள் தலைவர் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதுல இருந்தே ஒரு ஆசை இருக்குது, தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செய்யணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், தன்னை இவ்வளோ பெரிய உயரத்தில் கொண்டு வந்து நிறுத்தியது தமிழ்நாட்டு மக்கள், அந்த மக்களுக்கு தன்னார்வ அமைப்பாக இருந்து கொண்டு நம்ம பல உதவிகளை செய்துட்டோம், தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக எட்டு கோடி மக்களுக்கு நம்ம உதவி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணமும் சிந்தனையும் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்போதுல மோடி அவர்கள் எங்கே இருந்தாங்க? அரசியல் என்பது அவருடைய ஆழ்மனது வேட்கைங்க, மக்கள் சேவை என்பது அவருடைய ஆழ்மனது வேட்கை. அந்த அடிப்படையில் தான் பார்க்கணுமே தவிர, நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், பிஜேபி என்பது இந்த மண்ணுக்கு நேர் எதிரான ஒரு கட்சி, பிஜேபி என்பது சமத்துவத்திற்கு எதிரான ஒரு கட்சி, பிஜேபி என்பது சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சி. மோடி அவர்கள் வரும்போது நாங்களா வெள்ளை கொடை தூக்கிட்டு போனோம்? எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு கொடி கருப்பு பலூன் பறக்க விட்டீங்க. ஆளுங்கட்சியான பிறகு தமிழ்நாட்டிலே நான் அன்னைக்கு தாங்க வெள்ளை கொடியை மொத முத முதல்ல பார்த்தேன். வெள்ளை கொடையை, வெள்ளையில ஒரு கொடை இருக்கா அப்படின்னு எனக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் காண்பித்தார். வெக்கமே இல்லாமல் பல்லிழித்து கொண்டு வெள்ளை குடை பிடித்தவர்கள் நீங்கள் எங்கள் மீது விமர்சனம் வைக்கலாமா? தமிழ்நாட்டுக்குள்ள முத முதல்ல பிஜேபி என்ற ஒரு கட்சியை கொண்டு வந்தது யாருங்க? கூட்டணி வைத்து.
திமுக.
கேவலமா இல்லை பேசுறதுக்கு? தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வச்சுதா? இல்லை எங்க தலைவர் தளபதி அவர்கள் பிஜேபிக்கு பிரச்சாரம் செய்தாரா? பிஜேபிக்கு ஓட்டு கேட்டாரா? வெக்கமே இல்லாம தாமரைக்கு ஓட்டு கேட்டது யாரு? வெக்கமே இல்லாம பிஜேபிக்கு ஓட்டு கேட்டது யாரு? வெக்கமே இல்லாமல் ஒன்றுமே இல்லாத பிஜேபியை தமிழ்நாட்டில் சந்து பந்தெல்லாம் வளர்த்து விட்டது யாரு? இந்த திமுக கட்சியை சார்ந்தவர்கள். அவர்கள் எங்களை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு என்ன அருகதை இருக்கு? ஆட்சியில் இருக்கிற நீங்க, நீங்க தான் முதல்வர், நீங்க தான் பாசிச எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு, ஒன்றிய அரசு எதிர்ப்பு, தமிழ்நாட்டில் தலை இந்தியாவிலே தலை சிறந்த ஆட்சி நாங்கள் தான் நடத்தி கொண்டிருக்கோம் அப்படின்னு வெற்று வார்த்தையால் பேசிக்கொண்டு வெற்று விளம்பரம் செய்து கொண்டு இன்று நேரடியாக பிஜேபி காலில் சரணடைஞ்சு கிடக்கிறது நீங்க தான். நீங்க தான் பதில் சொல்லாகணும். மக்களுடைய பணத்தை கோடிய கோடியாக கொள்ளையடித்தது நாங்களா, திமுக கட்சியை சார்ந்தவங்களா?
மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்கள் நீங்க. மக்களிடம் பொய்யான வாக்குறுதிகள் சொல்லி அந்த வாக்கை பெற்று ஆட்சிக்கு வந்து அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி தமிழ்நாட்டை ஏமாற்றியவர்கள் நீங்கள். நீங்கள் தான் பதில் சொல்லணும். நாங்கள் ஏன் பதில் சொல்லணும்? நாங்களா பிஜேபியை வளர்த்து விட்டோம்? நாங்களா பிஜேபியோட கள்ள உறவுல இருக்கிறோம்? நாங்களா பிஜேபியோட நேரடி உறவுலையும் இருக்கிறோம்? நாங்களா வந்து நாணயம் வெளியீட்டுக்கு வந்து ராஜ்நாத் சிங்கை நாங்களா கூப்பிட்டு வந்தோம்? மோடி மிக சிறந்த மனிதர் என்று நாங்களா சொன்னோம்? ஐயா கலைஞர் அவர்கள் தானே சொன்னாங்க. அப்போ எங்களை பற்றி பேசுவதற்கு திமுக ஏதாவது ஒரு அருகதை இருக்கா? ஒரு அருகதையும் கிடையாது. அதனால அவங்களுடைய அவதூறுகள் எல்லாம் நம்ம பெருசாகவே நினைக்க வேணாம். அது மக்கள் பார்த்து கொண்டிருக்காங்க, மக்களுக்கு தெரியும் எல்லாமே.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி.
மிக்க நன்றி.